Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சந்திர கிரகணமானது நடந்தது. இந்த சந்திர கிரகணம் நடந்ததுனால மேஷம் முதல் மீன வரையும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு அடுத்த பத்து நாட்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சந்திர கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை பார்க்கலாம். ஜோதிட கணிப்புகள் படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் பயங்கரமான மாற்றங்கள் நடக்கிறதுல செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயங்கரமான நாளாக கருதப்பட்டது. காரணம் என்னன்னா, அன்று சந்திர கிரகணமானது நடந்தது. சந்திர கிரகணம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு வானிய நிகழ்வு கிடையாது. இது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அன்னைக்கு பயங்கரமான கிரகணங்களால் மாற்றங்களானது ராசிக்கு ஏற்படும். அந்த மாற்றம் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், ஆபத்தாகவும் இருக்கும். கிரகணம் நடைபெற்றது வந்து இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் கிரகண தோஷமானது இந்தியாவில் வந்து தெரியும். அதனால தான் அடுத்த பத்து நாட்களுக்கு அந்த தாக்கமானது இருக்கும், அந்த வீரியமானது இருக்கும். அந்த வீரியம் குறையிற வரைக்கும் அந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கோ அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த கிரகணத்தினால என்ன நடக்க போகுதுங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி கிரகணம் நடந்ததை பற்றி நான் நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தேன். கிரகணம் நடக்க போது, கிரகணத்தின் போது என்ன மாதிரி அவேர்னஸாக இருக்கணும், கர்ப்பிணிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஷேர் பண்ணதை எல்லாத்தையுமே வந்து ஆல்ரெடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்கலாம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதெல்லாம் செக் பண்ணிங்கன்னா கிரகணத்துடைய முழு தாள்களையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். கிரகணத்துக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுது, கிரகணத்துக்கு என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே வந்து அதை அதில் தெரிஞ்சுக்கலாம். நேற்று கிரகணம் நடைபெற்றதுடைய லைவ் வீடியோ கூட நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நான் என்ன மாதிரி வந்து உங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கம் அடுத்த பத்து நாட்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலனடைங்க.
ஸோ ஃபஸ்ட்டு மேஷராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். தொழில் நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கு சிந்தனை மேம்படும். அரசு சார்ந்த உதவி சாதகமாகும். வியாபார பணிகளில் எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பாசிட்டிவுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க இதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது அடுத்த பத்து நாட்கள் உங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படாது. நெக்ஸ்ட்டு வந்து ரிஷபராசி. இந்த கிரகணத்தினால புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்திருந்த பலன்கள் இனி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் வந்து ஏற்படும். பேச்சு வன்மையால் உங்களுக்கு காரிய அனுகூலமானது உண்டாகும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள்லாம் இனி உங்களுக்கு சாதகமாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உதவிகள் ஏதாவது வேணும்னா அவங்க வகையில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகள்லாம் வந்து கிடைத்து சாதகமாக இருக்கும். ஸோ அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு நடந்த இந்த கிரகணத்தினால அடுத்த பத்து நாட்கள் புதிய நபர்களுடைய அறிமுகமானது ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கிடைக்கும். உடனிருப்பவர்களால் மாறுபட்ட அனுபவமானது கிடைக்கும். எண்ணங்கள் உங்களுக்கு மேம்படும். அந்த எண்ணங்களுக்கேற்ப செயல்படணும். அரசு பணியில் இருப்பவர்கள் மட்டும் கவனத்தோடு செயல்படணும். அரசு பணியில் இருக்கிறவங்க கவனத்தோடு செயல் பண்ணிங்கன்னா அரசு வேலை உங்களுக்கு பறிபோகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலையில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். லஞ்சம் போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அதை ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய இழப்பாக வரும். நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு நடந்த இந்த சந்திர கிரகணத்தினால் அடுத்த பத்து நாட்கள் கல்வி சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கைகூடும். சுபகாரிய முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது உங்களுக்கு முழுசாக ஏற்படும். அப்புறம் உத்தியோக பணிகளில் உங்களுக்கு மாற்றமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வாழ்க்கை துணைவரோடு சிறுதூர பயணங்கள் சென்று வரதா இருந்தால் சென்று வரலாம். அதெல்லாம் மனதில் மாற்றமும் புத்துணர்ச்சியும் உருவாகும். நீண்ட கால பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னா அது ஓரளவு குறையும். இந்த கிரகணத்தினால அடுத்த பத்து நாட்கள் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படணும். பயனற்ற விவாதங்களை வந்து தவிர்க்கணும். அப்புறம் வியாபார பணிகளில் சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வந்து வேண்டும். அப்புறம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லணும். இல்லைனா அது உங்களுக்கு பெரிய இழப்பை வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு இனி மறையும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மையான வாய்ப்பு ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலை காணப்படும். நினைத்த காரியங்களை செய்து முடிக்கிறது கண்டிப்பாக முடியும்.
இந்த கிரகணத்தினால அடுத்த பத்து நாட்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தான் அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப செயல்படுங்க. நெக்ஸ்ட் துளாராசி. துளாராசிக்காரங்களுக்கு நடந்த இந்த கிரகணத்தினால் உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதலானது உருவாகும். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்களானது உருவாகும். ஆரோக்கிய விஷயங்களில் கூட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூட முன்னேற்றங்களானது ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களோடு ஒற்றுமையானது அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த கிரகணத்தினுடைய தோஷமானது அடுத்த பத்து நாட்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான பலனை கிடைக்க செய்யும். அதனால் இந்த பலன்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நீங்கள் செயல்படுங்க. ஸோ இந்த பலன்களில் மெயினாக குடும்ப உறுப்பினர்களோடு ஒற்றுமை அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நடந்த கிரகணத்தினால அடுத்த பத்து நாட்கள் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவானது கிடைக்கும். இது மனதிற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வகையில் மகிழ்ச்சியானது ஏற்படுத்தும். அப்புறம் திட்டமிட்ட செயல்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதுக்கப்புறம் குழந்தைகளுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் கோப்புகள் மற்றும் பொருள்களில் கவனமாக இருக்கணும். உத்தியோக பணிகள்லையும் ஆதரவான சூழல் உண்டாகும். அதனால் இந்த கிரகணம் வந்து உங்களுக்கு பத்து நாட்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதில் அடுத்த பத்து நாட்கள் பழைய நினைவுகள் வந்து அதிகரிக்கும். அதை மட்டும் தயவு செய்து கொஞ்சம் மாற்றிக்குங்க. கல்வி தொடர்பான பணிகளில் மாற்றம் ஏற்படும். வாகன பயணங்களில் நிதானமாக செயல்படணும். அப்புறம் வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் தடைப்பட்ட காரியங்கள் செய்து முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் விவசாய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த டைம் அவசியம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்திற்கு பிறகு குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழ்நிலைகள் ஏற்படும். நிலுவையில் இருந்த பணிகளை செய்து முடிப்பதற்கு வாய்ப்பு அமையும். வாகன பயணங்கள் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். வியாபார நிமித்தமான முதலீடுகள் இப்போ நீங்கள் இந்த பத்து நாட்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ வியாபார பணிகளில் எது வேணாலும் நீங்கள் இப்போ வந்து செய்யலாம். புதுசாக எது செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் பத்து நாட்களுக்கு உங்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை எண்ணி விதத்தில் செய்து முடிக்க முடியும். அப்புறம் விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வமானது அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். அப்புறம் உறவினர்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். ஒப்பந்தம் விஷயங்களில் பொறுமையோடு செயல்படணும். இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பேரிழப்பு ஏற்படும். ஒப்பந்தம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தம் நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் கையெழுத்திடுங்க. கடைசியாக மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு நடந்த இந்த கிரகணத்தினால அடுத்த பத்து நாட்கள் தடைப்பட்ட செயல்களை செய்து முடிக்க முடியும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவமானது ஏற்படும்.
இணைய வர்த்தகத்தில் கவனம் வேண்டும். சுபகாரிய தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். மாணவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே மனஸ்தாபம் உருவாகும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த பத்து நாட்கள் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த கிரகணம் நடைபெற்றதுனால கிரகண தோஷம் பத்து நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.